ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இஸ்ரேலின் உளவு நிறுவனமான மொசாட்டுக்கு உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேரை ஈரான் புதன்கிழமை தூக்கிலிட்டிருக்கு. மேலும் யூத தேசத்துடன் உறவு வைத்திருந்த எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் ஒப்பந்த நிறுத்தம் ஏற்பட்ட ஒரு நாளில் இது நடந்திருக்கு. இஸ்ரேலின் உளவு நிறுவனமான மொசாட்டிற்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேரை ஈரான் தூக்கிலிட்டுள்ளதா நீதித்துறையோட மிஸ்ஸான் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கு. சமீபத்திய வெளிப்படையான மோதல் உட்பட இஸ்ரேலோடு பல ஆண்டு காலங்களாக மோதலில் இருக்கக்கூடிய ஈரான் மொசாட்டுடன் தொடர்பு வைத்திருந்ததாகவும் மேற்காசிய நாட்டில் இஸ்ரேலிய உளவு அமைப்பின் நடவடிக்கைகளை எளிதாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட பல நபர்களை தூக்கிலிட்டிருக்கு. ஃபோர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான் ஆகிய மூன்று ஈரானிய அணுசக்தி தளங்களை அமெரிக்கா குண்டு வீசி தாக்கி இஸ்ரேல் கூட அமெரிக்கா இணைந்ததால ஈரான் அமெரிக்காவோடு கடும் கோபத்தில் இருப்பதா சொல்லப்படுது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற போரானது இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதில் முன்னெப்போதையும் விட அதிக அளவு முன்னேற்றம் கொண்டிருப்பதால மோதலை தொடங்கியதா இஸ்ரேல் அறிவித்திருக்கு. தொடர்ந்து போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டாலும் ஈரான் மிகப்பெரிய அளவு இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடிய உளவாளிகளை தொடர்ந்து தூக்கிலிடுவதும் கைது செய்வதிலும் அதிக முனைப்பையும் காட்டி வருது. வரும் நாட்களில் இன்னும் அதிக அளவு உளவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் சொல்லப்படுது.